Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் மேக்ஸ் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு வேதியியல் இடைநிலை மற்றும் உள் இடைநிலை தனிமங்களில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் பார்க்க போகிறோம். ஐம்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் ஐம்பது மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு பிரிவு இருக்குது. நீங்கள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் விடையுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினா அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து இரண்டு மதிப்பெண் வினா, ஐந்து மதிப்பெண் வினாலாம் அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இதை நீங்கள் படிப்பு பொருளாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம் டயத்தில் ரெஃபர் பண்ணி பார்க்க ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியம் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் உங்களுக்கு இருந்தாங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். நம்ம சேனலில் அதிகமாக வீடியோஸ் போட்டிருக்கோம். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சிக்ஸ்த் டு டுவெல்த் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா அந்த நீட்டுக்கும் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஆக்கப்பூர்வமான கேள்வியெல்லாம் எக்ஸாமில் அதிகமாக கேட்பாங்க. அப்படின்னா creativequestions. இதில் வந்து ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பாடவாரியாக அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.